துலாம் ராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் நவகிரகங்களால் என்னென்ன மாற்றம் வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. கிரக மாற்றங்கள் உங்களுக்கு நல்ல பலனை தாங்க கொடுக்குது. கிரகத்தால் அனைத்துமே மாறிடும். ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலனே தான் கிடைக்குது. இது நாள் வரையும் இருந்து வந்த கஷ்டம் துன்பம் எல்லாம் மாறத்துக்கான காலகட்டம் வந்துருச்சுங்க. துலாம் ராசிக்காரர்கள் எப்பொழுதும் இனிமையாக தான் பேசுவீங்க. யாரையும் முகத்துக்கு நேராக டக்குன்னு ஒன்று சொல்ல மாட்டீங்க. அவங்க மனசு சங்கடப்படும், பாவம், அது மாதிரிலாம் நம்ம பேசக்கூடாது, தப்பு அப்படின்னு சின்ன குழந்தையிலேருந்தே அதெல்லாம் இருக்கும். துலாம் ராசிக்கார குழந்தைகளாக இருந்தாலுமே கூட அவங்க அப்படி தான் பழகுவாங்க. யார்கிட்டேயும் வீணாக வம்புக்கோ சண்டைக்கோ அவ்வளோ சீக்கிரம் போக மாட்டாங்க. ஒரு எல்லாரையும் அரவணைச்சி சந்தோஷமாக எல்லார் கூடயும் சேர்ந்து இருக்கணும் தான் எல்லாருக்குமே ஆசை. ஆனால் சில சமயங்கள் இந்த ஆசை தான் உங்களுக்கு தேவையில்லாத வினைகளை விதைத்து விட்டு போயிடுது. எல்லார் கூடயும் சேர்ந்துருக்கிறேன் சேர்ந்துருக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லார் பேச்சை கேட்டுக்கிட்டு நிறைய பொருள் விரயம், எத்தனையோ இடத்துல அசிங்கப்பட்டிருப்பீங்க. யாரோ செய்த தப்புக்கெல்லாம் உங்களை பலிகடாக்கிட்டு அவங்க எஸ்கேப் ஆகிடுவாங்க. அத்தனையும் சகிச்சுக்குவீங்க. எல்லாம் வேணும் நமக்கு, பரவாயில்ல சொன்னால் போகிறாங்க அப்படின்னுட்டு அனுசரித்து அனுசரித்தே வாழ்க்கையை நிறைய தொலைச்சிட்டிங்க. இதனால் வெளியே தப்பான தகவலை பரப்பி விட்டு உங்கள் பேரில் அசிங்கத்தை ஏற்படுத்தி வச்சுருப்பாங்க. ஆனால் துலாம் ராசிக்காரர்கள் எப்பொழுதும் தப்பே செய்ய மாட்டாங்க. அவங்க நேர்மைக்கு சொந்தக்காரர்கள். அவ்வளோ சீக்கிரம் எந்த விதத்துலேயும் தவறாக எந்த செயலுமே செய்ய மாட்டாங்க. ஆனால் வெளியே சொல்கிறது எல்லாமே இவங்களை பற்றி தப்பாக சொல்லி வச்சுருப்பாங்க. நிறைய பேருக்கு உதவும் குணம் படைத்தவர்கள் இவங்க. நிறைய நல்லது பண்ணியிருப்பாங்க, வெளியே தெரியாது. தெரிஞ்சவங்க இவங்களை வச்சு அப்படியே ஈஸியாக இவங்ககிட்ட பழகிட்டு அதையும் வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் உண்மையிலேயே சொல்கிறேங்க, இவங்கள மாதிரி ஒரு நல்ல குணம் உலகத்திலே இல்லைன்னு கூட சொல்லலாம். நல்ல மனசு, எல்லாத்தையும் எடை போட்டு பார்க்கக்கூடிய மனசு இவங்களுக்கு. தராசு முள்ளு மாதிரி நிற்பாங்க. யார் தப்பு பண்ணாலும் இது தப்பு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பக்குவம் நிறைந்தவர்கள். ஆனால் இப்படிப்பட்ட துலாம் ராசிக்காரர்கள் நிறைய இடத்துல தேவையில்லாமல் நிறைய பிரச்சனையை சந்திச்சிருப்பாங்க. இதனால் மன உளைச்சல், கவலை, கஷ்டம், எனக்கு ஏன்பா இது அப்படிங்கிற அளவுக்கு யோசிச்சிருப்பாங்க. ஆனால் எல்லாம் சரியாக போயிடுங்க. உங்கள் வாழ்க்கை மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க கிரகங்கள் அது அதன் பலனை செய்ய போகுதுங்க. எத்தனை பேர் முன்னாடி நீங்கள் கவலைப்பட்டு அசிங்கப்பட்டீங்களோ அத்தனை பேர் முன்னாடி நிமிர்ந்து நிற்பீங்க. உங்களை பார்த்து பொறாமப்படாதவங்க யாருமே இருக்க முடியாது. ஏன்னா எளிமையாகவும் பழகுவீங்க, பொருளாதாரத்துலேயும் சிறந்து விளங்குவீங்க, பொருளாதாரம் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க. இது எல்லாமே மற்றவங்களுக்கு பிடிக்காது, பொறாமையாக இருக்கும். இவங்க மட்டும் நல்ல பேர் வாங்கிக்கிறாங்க, இவங்க கிட்ட மட்டும் காசு பணம் இருக்குது எப்படி அப்படின்ட்டு. அது உங்களோட உழைப்பு, அது அவங்களுக்கு தெரியல.
எந்த ஒரு பைசாவும் நமக்கு வந்து தன்னால் வராது, உழைச்சாதான் வரும். அது நிறைய பேருக்கு தெரியாது. அவங்க மட்டும் காசு பணத்தோட வசதியாக இருக்காங்க அப்படின்வாங்க. அது அவங்களுக்கு இறைவன் கொடுத்தது, உழைப்பால் கொடுத்தது. அதெல்லாம் புரிஞ்சிக்காம நிறைய பேர் இதில் வந்து பொறாமையில் உங்களை நிறைய இடத்துல நீங்கள் எப்போ விழுவீங்க எப்போ கஷ்டப்படுவீங்கன்னு எப்பயுமே எதிர்பார்த்துட்ருப்பாங்க. இப்போ கூட உங்கள் கூட இருக்கிறவங்கள யார் அந்த மாதிரி வேலை பார்க்குறாங்கன்னு நல்லா உத்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். நீங்கள் எப்போ கஷ்டப்படுவீங்க எப்போ அசிங்கப்படுவீங்க, உங்களுக்கு இன்னும் எந்த நிலைமைக்கு வருவீங்க, சுத்தமாக விழுந்தீங்கன்னா எந்திரிக்கவே கூடாதுங்கிற மாதிரி எண்ணத்தில் இருக்காங்க. ஆனால் நிச்சயமாக நீங்கள் விழுந்தால் எந்திரிப்பீங்க, விழ மாட்டீங்க. கொஞ்சம் உஷாராக மட்டும் இருந்துட்டீங்கன்னா நீங்கள் எங்கே விழணும்? உங்களை மாதிரி ஆட்கள்லாம் வாழ்ந்தால் தான் நிறைய நல்லவர்கள் வாழ முடியும். விழுந்துட்டா உங்கள் கூட சேர்ந்து நிறைய பேர் விழுற மாதிரி தான் இருக்கும். அதனால் வேணாம், நீங்கள் நல்ல தைரியமாக இருங்க, வாழக்கூடிய வாழ்க்கையை தெளிவாக வாழுங்க. உதவி, உங்களோட உதவி நிறைய பேருக்கு தேவைப்படுது. அப்போ உன்னதமானவர்கள் நீங்கள். இறைவனின் அனுகிரகம் எப்பயுமே உங்களுக்கு இருக்குது. மற்றவங்களுக்கு யாரெல்லாம் உதவுறாங்களோ, மற்றவங்க கண்ணீரில் யார் கை வந்து துடைக்குதோ அவங்களுக்கெல்லாம் இறைவனோட அனுகிரகம் எப்பயும் இருக்கும், ஆசீர்வாதம் எப்பயும் இருக்கும். அதனால தான் நீங்கள்லாம் இன்னும் சிறந்து விளங்குறீங்க. நவ கிரகங்களில் உங்கள் ராசிக்கு ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான்ங்க. அப்புறம் எப்படிங்க நீங்கள் சிறப்பாக இல்லாமல் இருக்க முடியும்? மற்றவங்க பொறாமப்படுறதுக்கு காரணமும் இதுவும் ஒன்று. உங்கள் ராசிநாதன் எப்பொழுதும் உங்களை தூக்கி சப்போர்ட்டாக வச்சுருப்பார். யாருக்கும் அவ்வளோ சீக்கிரம் தலை வணங்கி போக மாட்டீங்க, நிமிர்ந்து தான் நிற்பீங்க. எத்தனை அடி விழுந்தாலும் நான் நிமிர்ந்து தான் நிற்பேன்னு சொல்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. எதுக்கும் அஞ்ச மாட்டாங்க. பரவாயில்ல, இன்னைக்கு வலிக்குது தான், அதுக்கு என்ன பண்ணுறது, நாளைக்கு சரியாக போயிடும். ஆறுதலே மற்றவங்க இவங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, இவங்களுக்கு இவங்களே சொல்லிக்குவாங்க. அந்த அளவுக்கு பக்குவப்பட்டவர்கள். இவங்க ராசிநாதன் வந்து பொருளாதாரத்தில் சிறந்து விளங்க வைப்பார் இவங்களை. சுக்கிர பகவான் இவங்களுக்கு எல்லா விதத்திலும் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. பொருளாதார வ வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்குறார். எங்கேயாவது தடைப்பட்டு இருந்தாலும் அதை சரி பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தான். இவங்களுக்கு எல்லா விதத்திலும் நல்ல நன் நன்மைகளையும் எல்லார் கூடயும் அனுசரித்து போகணுன்ற எண்ணத்தை ஏற்படுத்தினவர் அவர் தான். எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் செய்வாங்க. இவங்களை திட்டினவங்களுக்கும் செய்வாங்க, இவங்களை பாராட்டினவங்களுக்கும் செய்வாங்க. எந்த வித பாகுபாடும் பார்க்க மாட்டாங்க. அந்த குணத்துக்கு இறைவன் அடிமை. துலாம் ராசிக்கு அடுத்த கிரகம் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் இவங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நல்ல பலனை கொடுக்குறாங்க. சுக்கிரனும் நல்ல பலன், சூரியனும் நல்ல பலன். பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்துகிறாங்க. நிறைய முன்னேற்றம். இது நாள் வரைக்கும் இருந்த கெட்ட பேரெல்லாம் தீரப்போகுது. பேர் புகழ் கண்டிப்பாக ஏற்படும். இல்லைங்க என் பேர் ஏற்கனவே நாறி போச்சுங்க, எல்லாரும் என் பேரை போட்டு அசிங்கப்படுத்தி வச்சுட்டாங்க, நான்லாம் இனிமேல் நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டேங்க அப்படின்வாங்க. அதெல்லாம் கிடையாதுங்க.
அது ஒரு டைம் அவங்க பேசுனாங்க, பேசிட்டு போட்டோம், உங்கள் பேரை கெடுத்து அவங்க கெடுத்துட்டு போட்டோம், அதை பற்றிலாம் கண்டுக்காதீங்க. இப்போ வரும் பாருங்க நல்ல பேர். நீங்கள் இதை செய்யலை அப்படிங்கிறது உணர செய்வாங்க, உங்களை ஏற்றுக்குவாங்க. இதையெல்லாம் சூரிய பகவான் பார்த்துக்குவார். எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை அப்படியே சரி பண்ணுறது சூரியனால் மட்டும்தான் முடியும். பனி போல விலக்கி விட்டுருவார் உங்கள் பிரச்சனையை. குலதெய்வத்தோட அருள் கிடைக்க வைப்பார். அதே போல் மூதாதையர்களோட அருளும் கிடைக்க வைப்பார், சொத்தையும் கிடைக்க வைப்பார். பெரியவங்க சொத்து இப்போ வரும் உங்களுக்கு. இதெல்லாம் நடக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு அருமையான காலகட்டமாக தாங்க இருக்குது. நல்லது நடக்கும். சிந்திச்சு செயல்படுங்க, நிதானமாக இருங்க. எந்த ஒரு காலத்துலேயும் நிதானத்தை மட்டும் இழக்காமல் இருந்துட்டா போதுங்க. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். யாரையும் நம்பாதீங்க. நல்லது செய்கிறேன்னு வருவாங்க. உங்கள் கைட்ட நாலு பைசா இருந்ததுன்னா உடனே வருவாங்க. அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, அதை செய்யலாம், இதை செய்யலாம்னு ஐடியா. இவங்கக்கிட்ட இதெல்லாம் கேட்கவே மாட்டீங்க. அவங்களா வருவாங்க. கஷ்டத்துக்கு வந்து எந்த கையும் வந்து கண்ணீரை துடைக்காது. உங்களுக்கு கஷ்டத்துக்கு வந்து ஒரு ஆறுதல், நான் இருக்கிறேன் சரியாக போயிடும் போ, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, எல்லாம் கால நேரம் வந்தால் சரியாக போயிடும் சொல்கிறதுக்கு ஆறுதல் கிடையாது. விழுந்துட்டியா, பிரச்சனை ஆயிடுச்சா அப்படின்னு உங்களை இன்னும் கஷ்டப்படுத்துறதுக்கு தான் இருந்தாங்க. ஆனால் இப்போ வருவாங்க. பொருளாதாரத்தில் மேல் ஓங்கி நிற்கும் பொழுது கண்டிப்பாக உங்களை சுற்றி ஆட்கள் வரும். ஜாக்கிரதையாக இருங்க, அதுதான் நல்லது. அதே போல் துலாம் ராசிக்காரர்களுடைய பிள்ளைகள் நல்லா செல்வ செழிப்பாக இருப்பாங்க. துலாம் ராசிக்காரர்களின் பிள்ளைகளும் செல்வ செழிப்பாக இருப்பாங்க. கல்வி அறிவில் சிறந்து விளங்குவாங்க. ஒழுக்கத்தன்மையோடு இருப்பாங்க. உங்கள் பிள்ளைய நினச்செல்லாம் நீங்கள் எந்த காலத்துலையும் கவலைப்படாதீங்க. துலாம் ராசிக்காரர்கள் தான் சொல்கிறேன், எந்த காலத்திலையும் கவலைப்படாதீங்க. நல்லா படிப்பாங்க, ஒழுக்கமாக இருப்பாங்க. ஏதோ ஒரு விதத்தில் அவங்க முன்னேற்றம் தலை சினந்து இருக்கும். நல்ல ஒரு இடத்துக்கு வருவாங்க. ஏன்னா அந்த கஷ்டத்தை ஃபுல்லாக நீங்கள் தான் அனுபவிச்சிட்டீங்கல்ல. எல்லா கஷ்டமும் யார் ஒருத்தவங்க அனுபவிக்கிறாங்களோ அவங்களோட பிள்ளைங்கள்லாம் தலை நிமிர்ந்து நிற்பாங்க. இப்போ நான் கஷ்டப்படுறேன் நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு வருத்தப்படுவீங்க. நிச்சயமாக அந்த வருத்தத்துக்கெல்லாம் பலன் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட குழந்தைகள் தான். அவங்க ஓங்கி தலை ஓங்கி நிமிர்ந்து நிற்பாங்க. அது இன்னும் உங்களுக்கு பெருமை இல்லையா? இந்த கஷ்டத்துக்கெல்லாம் தோலக்கூடாதுங்க. ஜாக்கிரதையாக அவங்கள முன்னேற்றி விடுறதுக்கு மட்டும் முயற்சி பண்ணுங்க, அது போதும். அவங்கள படிக்க வைங்க, அவங்களுக்கான எல்லா தேவைகளையும் செய்யறதுக்கு நீங்கள் இருந்தாலே போதும். உங்களுக்கான பேரை வாங்கி கொடுப்பது உங்கள் பிள்ளைகளாக தான் இருக்கும். துலாம் ராசிக்கு இது நிறைய பேருக்கு இதெல்லாம் கிடைக்கும். நான் கஷ்டப்பட்டுட்டே இருக்கனே அப்படின்னு வருத்தப்படுறீங்க, வருத்தெல்லாம் படாதீங்க. எல்லாத்துக்கும் இறைவன் கணக்கு போட்டு வச்சிருப்பான். அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் ஓரளவுக்கு சுமாரான பலனை கொடுக்குறாருங்க, தப்பு கிடையாது. இந்த பலன் கிடைச்சா கூட வாழ்க்கையில் முன்னேற்றம் தான். பொருளாதாரத்திலேயும் உங்களுக்கு நல்லா இருக்கு. புத்தி சிந்தனையில தெளிவு கொடுப்பார். எப்பயுமே ஒரு குழப்பமாவே வச்சுட்டு இருந்தார் உங்களை. இப்போ ஓரளவுக்கு உங்களை நிதானமாக செய்வார். இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க, யாரோ ஒருவர் மூலம் உங்களுக்கு ஆறுதல் வந்துக்கிட்டே இருக்கும். கவலையே படாதீங்க. இதெல்லாம் வந்து துலாம் ராசிக்கு இயற்கையாக இப்போ நடக்க வேண்டிய ஒரு விஷயங்கள். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வந்துக்கிட்டே இருக்கும். சரியாயிடும், நல்லா இருப்பீங்க அப்படின்னு யாரோ ஒருத்தவங்க ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
இறைவனாகவும் இருக்கலாம், இறைவன் ரூபத்தில் மனுஷனாகவும் இருக்கலாம். அது உற்றாராக இருக்கலாம், உறவினராக இருக்கலாம், தெரிஞ்சவங்களா இருக்கலாம். ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் மனசுக்கு ஒரு தெம்பை கொடுக்க வராங்க. இதெல்லாம் புதன் பகவான் செய்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குதுங்க, பார்த்துக்கோங்க. செவ்வாய் சரியில்லை பெரிய பிரச்சனை வருமா? பெரிய பிரச்சனையே கிடையாது. அவர் அவர் வந்து பிரச்சனையே கிடையாது. ஆனால் நாம் ஏதாவது செயல்படும் பொழுது ஏற்படும் பிரச்சனை பெருசாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இப்போ இடம் வாங்குறது, விற்கிறது, உங்கள் வீடு கட்ட போகிறேன், எதா இருந்தாலும் வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ண போகிறேன், வண்டி வாகனம் வாங்க போகிறேன், இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு நிறுத்தி வைக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி வாங்குறதா இருந்தால் கரெக்டாக வாங்கணும். உங்கள் கையில் இருக்க காசை மட்டும் போட்டு வாங்குங்க, கடன் வாங்கி வாங்காதீங்க. செவ்வாய் சரியில்லாத பொழுது நீங்கள் எதை செய்தாலும் கடன் வந்து சேர்ந்துரும். அதுக்கப்புறம் அடைக்கிறதுக்கு சாதாரண விஷயம் இல்லை. கடன் பிரச்சனைலேருந்து நீங்கள் வெளியே வரணும்னா அதுக்கப்புறம் தலையால் தண்ணி குடிக்கணும். அதெல்லாம் முடியிற காரியமே இல்லை. நம்ம உஷாராக இருந்துருவோம். எது ஒன்றும் இந்த உலகத்தில் கிடைக்கும் கிடைக்கவே கிடைக்காதுன்ற இதே கிடையாதுங்க. இன்னைக்கு இல்லைன்னா இன்னொரு நாள் கிடைக்கும், இதை விட நல்லதாகவே கிடைக்கும். அப்படி எடுத்துக்கோங்க. அதனால வாழ்க்கையில் செவ்வாய் தசை சரியில்லாத பொழுது எந்த விஷயத்திற்காகவும் கடன் வாங்கி எதுவும் செஞ்சிடாதீங்க. அது ஒரு கடன் நீங்கள் வாங்க ஆரம்பிச்சிங்கன்னா அது பாட்டு போயிட்டே இருக்கும். அது முடிக்கிறதுக்கும் முடியாது, கடைசியில் வேறு விதமாக போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. உஷாராக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கீங்க. சந்திரன் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குறாருங்க. மனசுக்குள்ளே இனிமேல் மத்தாப்பு தான், சிரிப்பு தான். அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனையெல்லாம் வெளியே தள்ளிட்டு புதுசாக உற்சாகத்தை கொடுக்க வரார். இவ்வளோ நாளாக எவ்வளோ டென்ஷனாக இருந்திருப்பீங்க, இப்போ எல்லாம் மாறும் பாருங்கள். உங்கள் மனசுக்குள்ளே ஒரு தெம்பு, தைரியம், சந்தோஷம், போராடணுன்ற வெறி, மற்றவங்க முன்னாடி நிமிர்ந்து நிற்பேங்கிற ஒரு வைராக்கியம் எல்லாம் வருங்க. இப்போ இதெல்லாம் யார் கொடுக்குறாங்கன்னா சந்திரன் கொடுக்குறாரு. அனுபவிச்சுக்கோங்க, இந்த சந்தோஷத்தையும் அனுபவிங்க. கஷ்டத்தையே அனுபவிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆண்டவன் உங்களை சந்தோஷமாக இருக்க சொல்கிறான். அதுக்கு கீழ்ப்படிஞ்சு சந்தோஷமாக இருந்துக்கோங்க. ஒரு பிரச்சனையும் இல்லை. இன்றைக்கி இருக்கிற பிரச்சனை நாளைக்கு சரியாக போயிடுங்க. ஆனால் மனசை மட்டும் கஷ்டப்படுத்திக்காதீங்க. அதை தான் நான் எல்லாருக்குமே சொல்கிறது, அதுதான். மனசை கஷ்டப்படுத்தவே படுத்தாதீங்க. என்னைக்கா இருந்தாலும் பிரச்சனை சரியாயிடும். ஆனால் அந்த மனசுக்கும் நம்ம உடம்புக்கும் கொடுக்குற வலிகள் எப்படிங்க சரியாகும்? ஏதோ ஒரு விதத்தில் திருப்பி திருப்பி நம்மளுக்கு சுற்றி சுற்றி வரும். அதனால் மனசை முடிஞ்ச வரைக்கும் தைரியமாக வச்சுக்கணும், தெளிவாக வச்சுக்கணும். அது நம்ம கண்ட்ரோலில் இருக்கணும். அது கண்ட்ரோலுக்கு நீங்கள் போகவே கூடாது. அதனால் சந்திரன் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது, சிறப்பான பலனை கொடுத்துட்ருக்காங்க. தைரியமாக இருக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நல்ல பலன்களை கொடுத்துட்ருக்காருங்க. எதை தொட்டாலும் யோகமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. தொட்டது துலங்கும். வெறியாக இருந்திருப்பீங்க, எதாவது செய்யணும் சாதிக்கணும்ன்ட்டு. இப்போ சாதிப்பீங்க பாருங்கள், இப்போ நடக்கும். எதையெல்லாம் நினச்சிட்டு இருந்தீங்களோ அதெல்லாமே நடக்கும். அந்த காலகட்டம் வந்துருச்சு. எதை செய்தாலும் இனி வெற்றி தான். கவலையே படாதீங்க.
உங்களுக்கு சனி பகவான் அள்ளி கொடுக்குறார், அள்ளிக்கிட்டு போங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. எதையெல்லாம் உங்ககிட்ட இருந்து வாங்கினாரோ அதெல்லாம் திருப்பி வரப்போகுது. சந்தோஷந்தாங்க வாழ்க்கையில். இனிமே எல்லா நல்லதும் நடக்கும். பொருளாதார வரவு ஏற்படும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். ஏதோ காரியம் செய்யணுன்ட்டு அதெல்லாம் தடைப்பட்டதெல்லாம் சிறந்து விளங்குவீங்க. உற்றார் உறவினர்கள் முன்னாடி மரியாதையாக இருப்பீங்க. மரியாதையை ஏற்படுத்தி கொடுக்குறாரு உங்களுக்கு. பேசும்பொழுது நீங்கள் நிதானமாக நீங்களே பேசுவீங்க. உங்களுக்கு இனிமேல் புத்தியே யாரும் சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் புத்திசாலியாக நடந்துக்குவீங்க. எல்லார்கிட்டையும் அனுசரித்து போவீங்க. அதே போல் யாரெல்லாம் உங்களுக்கு பிடிக்கல, சரி வரலையோ அவங்கள விட்டு அழகாக விலகிடுவீங்க. அதனால் பிரச்சனையை ஏற்படுத்திக்க மாட்டீங்க. இப்படி ஒரு தெளிவை வந்து உங்களுக்கு சனி பகவான் கொடுக்குறாருங்க. சந்தோஷமாக இருப்பீங்க வாழ்க்கையில். இனி உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் தான் இருக்குது. கரெக்டாக கொண்டுட்டு போங்க. ஏடா உடம்பு பண்ணாமல் அப்படியே நிதானமாக கொண்டுட்டு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருப்பீங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ராகு கேது. ராகு கேது ஓரளவுக்கு சுமாரான பலனை கொடுக்குறாங்க. ஆனால் ரொம்ப நல்ல பலனை கொடுக்கல. ராகுவால் பொருளாதார மாற்றம் ஏற்படுதான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. பொருளாதாரத்தையும் கொடுக்கல, விரயத்தையும் கொடுக்கல. அதே போல் பொருளாதார தடை ஏற்படுத்துகிறார். பத்து இடத்துலேருந்து வர வேண்டிய பணம் கரெக்டாக ஒரு இடம் ரெண்டு இடம் நிற்கும். அது உங்களுக்கு தலைவலியை கொடுக்கும். எட்டு இடத்துல தான் வந்துருச்சே சமாளிச்சுக்கலான்னா முடியாது. அந்த ரெண்டு இடத்து பைசா வந்தால் தான் நம்ம இதை சரி பண்ண முடியுன்ற அம்சத்துக்கு இருப்பீங்க. இதெல்லாம் சரி பண்ணிக்கோங்க, ஒன்றும் கிடையாது. விநாயகர் வழிபாடு உங்களுக்கு சிறப்புங்க, வேற ஒன்றுமே இல்லை. விநாயகரை மட்டும் கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. ராகு கேதுவால் எந்த பிரச்சனையுமே வராது. கேதுவால் சின்ன சின்ன வா தே தேவையில்லாதவர்களுடன் உங்களுக்கு பிரச்சனை, வாக்குவாதம்லாம் வர வாய்ப்பு இருக்குது. பார்த்து பழகுங்க, சரியாக போயிடும். உங்களுக்கு தெரியாதவங்ககிட்ட ஃபஸ்ட்டு பேசுகிறத நிறுத்திக்கோங்க. நல்லா தெரிந்த அறிமுகமானவர்களுடன் மட்டும் பழக்கத்தை வச்சுக்கிட்டாலே பிரச்சனையே கிடையாதுங்க. இந்த காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க. அரசாங்க உதவி ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, உடனடியாக கிடைக்காது. விநாயகருக்கு அபிஷேகம் கொடுக்கும் பொழுது பால் அபிஷேகத்துக்கு கொடுங்க, ரொம்ப நல்லதுங்க. பக்கத்தில் இருக்க கோவில் எந்த கோவிலாக இருந்தாலும் விநாயகருக்கு மட்டும் பால் வாங்கி கொடுங்க, ரொம்ப விசேஷம். அதே போல் பச்சரிசி மாவு அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம் விநாயகருக்கு. அது கொடுத்தீங்கன்னா எந்த தோஷமாக இருந்தாலும் உங்களை நீக்கிடும். இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வாங்க. எந்த கிழமையாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த நாளாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ போயிட்டு அதெல்லாம் தொடர்ந்து செய்யுங்க. உங்களுக்கான மாறுதல் ஏற்பட்டுடும். கவலையே படாதீங்க. வெற்றிக்கான வாய்ப்புகளை உங்கள் கையில் ஆண்டவன் கொடுத்துருக்கான். அதை நீங்கள் எப்படி பயன்படுத்தணும், எப்படி செயல்படுத்தணும்னு சிந்திச்சு செயல்படுத்தினா மட்டும் போதுங்க. வாழ்க்கையில் நீங்கள் நிச்சயமாக ஜெயிச்சிருவீங்க. இது நாள் வரைக்கும் யாரும் உங்களுக்கு சொல்லலைன்னா இப்போ நான் இந்த இந்த விஷயத்த ஒரு எளிமையாக சொல்லிட்டேன். இப்படி போங்க, உங்களுக்கு பிரச்சனை தீந்துருன்ட்டு. அதை பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. இறைவனோட அனுகிரகம் இருந்தால் இதை பயன்படுத்தி நீங்கள் வெற்றி அடைஞ்சிருவீங்க.